இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட கழக சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம், மின்சார கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி இன்று தமிழக மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் என்ன யார் என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். இந்த இயக்கத்தின்பால் தான் இன்று மக்கள் வெகுண்டெழுந்து உள்ளார்கள். எப்பொழுது அண்ணா திமுக ஆட்சி வரும், நமக்கெல்லாம் விடிவு காலம் வரும் என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரதிபலிப்பாகத்தான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளரும் தலைமை நிலையச் செயலாளர் அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் முயற்சியால் இன்று தமிழகம் எங்கும் பட்டி தொட்டியெல்லாம் மின்சார உயர்வை கண்டித்து இன்று நடைபெறுகிறது இந்த கூட்டம்.
இந்த மின் கட்டணம் எந்த அளவுக்கு பாதிப்பு?
மின் கட்டண பாதிப்பு உங்களுக்கே அது தெரியுமா தெரியாதா, இல்லை வேணுமென்று கேட்கிறீர்களா எனக்கு தெரியல. மின்கட்டண உயர்வு சாதாரண ஏழை மக்களிலிருந்து உயர்ந்த மனிதன் வரைக்கும் அத்தனை பேர்த்துக்கும் இந்த மின் கட்டணம் பயங்கரமான பாதிப்பு இருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால் அங்கேயே சொன்னேன். நேற்றைக்கு ஒரு தினம் நான் 2 மணி நேரம் என் வீட்டில் பகலில் இருந்தேன். அப்பொழுது திடீர்னு செய்தி பார்க்கலான்னு டிவியை ஓப்பன் பண்ணால் டிவி ஓடலை. ஏன் ஓடலைன்னு கேட்டால் கரண்ட்டு போய் 3 மணி நேரம் ஆச்சுன்னு என் ஒய்ஃபு திட்டினது தான் எனக்கு மிச்சம். இதுதான் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைய நிலைமை. தொழிற்சாலைகள் இன்று பயங்கரமாக நஷ்டத்தில் இயங்குகிறது. ஒவ்வொரு முறையும் ஏதோ போனஸ் கொடுப்பதை போல் ஒவ்வொரு ஆண்டு தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க. 8%லேருந்து 10%, 10% 15. அதை போல் இன்றைய விடியா திமுக அரசு 3 ஆண்டு காலத்தில் 3 முறை போனஸ் போட்டாங்க. அது என்னங்க, விக்கிரவாண்டி தேர்தல் வரும்போது உங்களுக்கு இந்த மின்சார கட்டணம் தெரியலையா? மின்சார எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு போட்ட கைக்கு எவ்வளோ பெரிய மோதிரத்தை கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி தமிழ்நாடு மக்கள் எல்லாம் அல்லலப்படுறாங்க. எதை எதை முன்ன உயர்த்துவீங்க? வரி என்பது தமிழகத்தில் அத்தனை வரியை உயர்த்தியாச்சு. பருப்பு விலை, காய்கறி விலை, கடுகு சீரகம் விலை எதுவுமே எந்த குறையில்லை. இன்றைக்கி சாதாரண ஒரு பாமர மக்கள் குடும்பம் நடத்தணும்னா இன்றைக்கி 20,000 ரூபாய் இருந்தால் தான் அவன் குடும்பம் நடத்த முடிய சூழ்நிலைக்கு இந்த விடியா திமுக அரசு நிலை கொண்டு இருக்கிறது. இந்த ஆட்சியை வெகு விரைவில் தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று நாங்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் தமிழகத்தில் உள்ள அத்தனை 8 கோடி தமிழர்களும் இன்று இந்த ஆட்சி போக வேண்டும், வீட்டுக்கு போக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
பேருந்துல விளம்பர பேருந்து.
அதை கேட்டீங்க, நல்ல கேள்வி. பேருந்தில் ஒரு பாமர மக்கள் வெளியே இப்போ கோயம்புத்தூர் இருக்குது, பொள்ளாச்சியிலேருந்தோ மதுரையிலேருந்தோ இல்லை ஈரோட்டிலேருந்து வர்றாங்க. இந்த டவுன் பஸ்ஸு எங்கே போகணுன்னா அதில் எழுதியிருக்கோம், இந்தந்த இடங்களுக்கு செல்லும் பஸ்ஸுன்னு. ஏதாவது ஒரு பஸ்ஸில் அந்த அவன் போகிற வேகத்துக்கு எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுதா? அந்த முன்னாடி தலை மாட்டில் எழுதியிருக்க அந்த ஒரு தான், மீதி பூராமே விளம்பரம். ஏன் இவங்க விளம்பரம் அக்கறை இல்லையா? அதுக்கான வருமானம் அழகாக வருகிறது. அப்போவும் என்னடான்னா போக்குவரத்துறை அமைச்சர் நஷ்டத்தில் இயங்குது போக்குவரத்து. அடுத்து இன்னும் ஒரு 10 நாட்களில் போக்குவரத்து இது டிரான்ஸ்பர் இது என்ன சாரி டிரான்ஸ்போர்ட்டுக்கும் விலையேற்ற போகிறாங்க. பஸ் கட்டணத்தை கண்டிப்பாக உயர்த்துவாங்க. இதை நான் எதிர்பார்த்து நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக மக்களுக்கு பால் விலை உயர்த்தியாச்சு, கரண்ட்டுக்கு விலை உயர்த்தியாச்சு, பருப்பு பாமாயில் எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. இதில் இன்னும் ஒரு சந்தேகம் இப்போ என்னென்னா, ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க போல தெரியுது. 3 மாதமாக கொடுக்கல, இப்போ கொடுக்குறேன் அப்போ கொடுக்குறேன் ஆய்வு நடத்துகிறாங்க. இன்றைக்கி சிறு குறு தொழில் பாருங்கள், எவ்வளோ கஷ்டத்தில் ஓடுனாலும் ஓடாட்டாலும் 17,000 30,000. அவன் என்னங்க, அவன் பொண்டாட்டி தாலியை விற்றா கட்ட முடியும்? இன்றைக்கி பாமர மக்கள் உயர வேண்டும் என்றால் சிறு குறு தொழில் உயர வேண்டும். அது நல்ல முறையில் ஓடினா தான் ஏழை எளியவன் பசியார இல்லாமல் கஞ்சி குடிப்பான். அவங்களெல்லாம் முடக்குனதுனால இன்றைக்கி அதர் ஸ்டேட்லேருந்து இன்றைய தொழிலதிபர்களை வேறு ஸ்டேட்டு போகிறோம். 2006 இதே நிலமை வந்தது. அம்மா ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி தான் மின்மிகை மாநிலமாக கொண்டு வந்ததுக்கு பின்னாடி அத்தனை தொழிலதிபர்களும் இந்த தமிழ்நாட்டை நோக்கி வந்தாங்க. இப்போ பழையபடி தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தொழிலதிபர் வேறு மாநிலத்துக்கு செல்வதற்கு ரெடியாக. இதுக்கு காரணம் என்ன? மின்சார கட்டணம். மின்சார கட்டணம் அவர் கழுத்தை நெருக்கி. அது நான் என்னோட நடைப்பயிற்சிக்கு வருகிறார்கள் சிறு குறு தொழிலதிபர்களெல்லாம் தன்னுடைய தொழிலை முடக்கிவிட்டு வேலைக்கு போகலாமா என்று இருக்கிறார். எத்தனையோ கம்பெனிகள் விலைக்கு வருகிறது. ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அதை வாங்கி சைட்டு போடுறாங்க. அந்த பொருள்கள்லாம் காயலாங்கடைக்கு செல்லுகின்றன. இந்த நிலைமைக்கு உருவாக்குனது யார்? தமிழக ஸ்டாலின் அரசு தான். ஆகையினால் இந்த அரசு வெகு விரைவில் வீட்டுக்கு போனால் தமிழகத்துக்கு கூடிய விரைவில் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் விடிவு காலம் வரும் வரும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். இந்த ஆட்சி வந்து 3 ஆண்டு காலம் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்திதான் அவர்களுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் அவங்க செய்யவில்லை. இது வரைக்கும் 33 புள்ளி 74% உயர்த்தியிருக்காங்க. இன்னும் 2 ஆண்டுல அவங்க டோட்டலா 50% வந்துடும். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. விடிய திமுக ஆட்சின்னு நம்மளது பொதுச் செயலாளர் அப்பப்ப இதை முன்கூட்டியே சொன்னதுக்கு காரணம், இவன் விடியலை தரப்போறது இல்லை. தராத விடியலுக்கு கரண்ட் பில்லை ஏற்றி மக்களை அல்லலோப்படுத்துறாங்க. இவரே நாம மின்சார கட்டணத்தை தொழிலாளர்களுக்கு நிலைநிறுத்துற கட்டணத்தை 35 ரூபா கொடுத்ததுக்கு என்ன சொன்னாரு? மின்சாரத்தை தொட்டால் தான் சாக்கடிக்குன்னு இல்லை, மின்சார பில்லை பார்த்தாலே சாக்கடிக்குன்னு தக்க தக்கான்னு தைய டான்ஸ் ஆடினாரு. இன்னைக்கு இந்த மூஞ்சி எங்க கொண்டு போய் வைக்கிறார்? இன்னைக்கு மின்சாரம் ஒண்ணு மட்டும் ஏத்துனதுனால விலை உயர்வாக அத்தனை பொருள்கள், அத்தியாவசிய பொருள்கள் இன்னைக்கு விலையேறி கிடக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் மின்சாரம் இல்லாம எதையும் பண்ண முடியாது. இன்னைக்கு லாரிகள் ஓடணும்னா அந்த டீசல் அடிக்கிற பம்புல கரண்ட் வேணும். எல்லா வகையிலும் இவங்க 1 ரூபாய் 2 ரூபாய் ஏத்தினா அவங்களுடைய பாதிப்பு எவ்வளவு ஆகுது, தொழிலாளருடைய பாதிப்பு என்ன? அன்பு சகோதரர் ஆவின் பேரை மாத்துறது கேட்கல, அவங்க விட்டா தமிழ்நாடுங்கிற பேரையே மாத்துவாங்கம்மா. அதுக்கு தான் 2026 எடப்பாடி அண்ணன் கண்டிப்பாக தமிழக முதல்வரா உங்களுடைய பேராதரவோடு ஆட்சிக்கு வருவார். அத்தனை ஏழை மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவார். 4 ஆண்டு காலம் நீங்க நினைச்சு பார்க்கணும். 4 ஆண்டு காலம் என்னத்தை நிதிநிலை மோசம்தான், ஏன் உன்னால் அது நிர்வகிக்கிறதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் உன்னுடைய முடியல. எங்களுடைய எடப்பாடி என்ன 4 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை மக்கள் கொடுத்தாங்க. ஏதாவது ஒரு வரி உயர்வு அத்தனை மானியங்களும் சலுகைகளும் அள்ளி கொடுத்த வள்ளல் யாருன்னா அண்ணன் எடப்பாடியார். அதே போல உள்ளாட்சித்துறை அமைச்சர் 50 ஆண்டுகள் செய்ய முடியாத சாதனையை இந்த 5 ஆண்டு காலத்திலே கோவையிலே எண்ணற்ற பாலங்கள், எண்ணற்ற ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள், குளங்களை எல்லாம் இன்றைக்கு தாய்லாந்து சிங்கப்பூருக்கு ஈக்குவலாக கொண்டு வந்த குளத்தை இன்னைக்கு நாசம் பண்ணி இருக்கிறார்கள். ஏனென்றால் அது அதிமுக ஆட்சி காலத்தில் வந்த. அட பாவிகளா, அதிமுக ஆட்சினால் அரசாங்க பணம் தாண்டா, கொஞ்சமாவது மனசாட்சி உங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு இந்த உக்கடம் இதுல பாலாங்குளத்தில் இருக்க குளத்தை பாருங்கள். அன்று எந்த நிலைமையிலிருந்து இன்று இன்னைக்கு எந்த நிலைமைக்கு சென்று இருக்கு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். புல் புதர் அண்டி இருக்கு. தாய்மார்கள் குழந்தையை கூட்டு சனி ஞாயிறுக்கு இருந்த கூட்டம் இப்பொழுது இல்லை. ஏன்னா இது டெய்லி அந்த வழியா நான் என் வீட்டுக்கு போறது. நாம உங்களை வேணும்னு சொல்லலை. இன்னைக்கு சிறு குறு தொழிலுடைய கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. எத்தனை பேர் இன்னைக்கு வெளி மாநிலத்துக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. காரணம் என்ன?
அவர்கள் ஒரே ஒரு சின்ன, ஏன்னா அவங்க எல்லாம் பேசிட்டாங்க, ஜெயராமும் நம்ம சுரேஷ் இவங்கெல்லாம் நல்லா விளக்கமா பேசிட்டாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க அந்த தொழிற்சாலை இயக்கினாலும் இயக்காவிட்டாலும் மாதம் 17,920 ரூபா அவன் கட்டியே ஆகணும். 120 HPக்கு 19,000 ரூபா மாசம் ஓடுனால் ஓடாட்டா எவன் தாலி அத்தாச்சு நீ கட்டுறாங்கிறான். அப்ப இந்த கம்பெனி எப்படிங்க ஓடும்? இந்த கம்பெனியினால இன்னைக்கு கோயம்புத்தூர் மான்செஸ்டரா வளர்ந்தது காரணம் சிறு குறு தொழில் நம்மளுடைய முயற்சியினாலதான் இன்னைக்கு இந்த கோயம்புத்தூர் இவ்வளவு பெரிய இதா இருந்தது. இதே அம்மா ஆட்சியில 3,500 தான் இருந்தது. எத்தனை திட்டங்களை இவங்க நாசம் பண்ணி, அதுலயும் குறிப்பா என்னன்னு தெரியல, இந்த சிறு குறு தொழில்களை இவங்க நசுக்கணும்னு பெரிய முதலாளிகளுக்கு, கம்பெனிகளுக்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்களா என்கிற சந்தேகம் இப்ப வருது. ஏனென்றால் அவர்கள் தான் கப்பத்தை இவங்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள். இவர்கள் ஏழை தாய்மார்களுக்கு, ஏழை பங்காளிகளுக்கு வேலை கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது யார் என்றால் சிறு குறு தொழிற்காரங்க தான். அது இன்னைக்கு வளமா இருந்தா தான் நாடும் வளமா இருக்கும். இன்னைக்கு டெக்ஸ்டைல் எல்லாம் காயலாங்கடைக்கு போயிட்டு இருக்கு, ரியல் எஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கு மில்லுகள்லாம். இதெல்லாம் காரணம் யாரு? உங்களுடைய ஆட்சி சரியான முறையில் இருந்திருந்தால் இன்னைக்கு டெக்ஸ்டைல் நல்ல முறையில் ஓடி இருக்கும், சிறு குறு தொழில் நல்ல முறையில் ஓடிந்திருக்கும். அத்தனையும் முடக்கி விட்டு உங்களுக்கு எதில் வருமானம் வருமோ அதுதான். இன்னும் ஒண்ணு தெரியுமா, இவர்கள் இந்த சிறு குறு தொழில் இந்த டெக்ஸ்டைல்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வங்கியில கடன் வாங்கி தன்னுடைய பில்டிங் மேல சோலாரை நியமித்தா அதுக்கு எல்லா ஸ்டேட்லயும் மானியம் கொடுக்குறான், 2 ரூபா 3 ரூபா யூனிட்டுக்கு. இங்க என்னடான்னா 1.40 கட்டு. எதுக்கு நீ ஏன் தனியாக அதை தயாரிக்கிற? ஆனா ஒன்னால வக்கு இல்லை, மின்சார கட்டணம், மின்சாரம் தர முடியல, வேலை உயர்த்துறதுக்கு வெக்கம் இல்லை. எங்க அம்மா அப்பயே இதை சொன்னாங்க. இப்படி சிறு குறு தொழிலை வளர்ச்சி வளர்ச்சி அவங்களை அடிக்கிறாங்க. அவங்க உயர்ந்தா தான் நாம எல்லாம் உயர முடியும். இன்னைக்கு அத்தனை பொருள்கள் விலை உயர்வதற்கு மின்சார கட்டணம் தான். இவங்க சொல்றாங்க உதய திட்டத்துல அதிமுக தான் கையெழுத்து போட்டோம். நாங்க போட்டோம் ஐயா, இல்லைன்னு உங்களை மாதிரி இது நீட்டுக்கு போட்டுட்டு போடலைன்னு நாங்க சொல்லல. போட்டாலும் இந்த இழப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இந்த விலை உயர்வை நாங்கள் ஏற்றவில்லை. அருமையா சொன்னாரே நம்ம சட்டமன்ற உறுப்பினர், 2006 2011 இந்த ஆட்சி கவிழும் என்றால் அது மின்சார வெட்டால தான். இப்போ நாங்க சொல்றோம், இந்த ஆட்சி கூடிய விரைவில் வீட்டுக்கு போகுது என்றால் அதே மின்சாரம் தான். இன்னைக்கு எவ்வளவு தூரம் மின்சாரம் கட்டாது தெரியுமா? நேற்று தான் ஒரு நாள் நான் தெரியாம மத்தியானத்துல இருந்து நைட் வரைக்கும் வீட்டுல இருந்தேன். 3 தடவை கட்டாயிருக்கு. யூபிஎஸ் இருந்து எனக்கு தெரியல, என்னடா டிவியை போனா டிவி வரல, என்னன்னு கேட்டா கரண்ட் கட்டு போச்சுங்க, நீங்க கரண்ட் இல்லைன்றான். என்னப்பா கரண்ட், நீங்க என்னைக்கா வீட்டுல இருந்தா தானே உங்களுக்கு தெரியும்னா. இது வேற 2 ஏத்து வாங்கினதுதான் மிச்சம். நான் எப்பவும் போல கச்சேரிச்சு வந்து அந்த ஏத்து கிடைச்சிருக்காது. ஏன்னா கச்சேரிச்சியில் யூபிஎஸ் இருக்கு, டிவி இல்லை, நான் வாட்டி ஃபேன்ல இருந்திருக்கலாம். இன்னைக்கு இந்த நிலைமை தான் தமிழக மக்களுக்கு. இதை ஏன் நீங்க உங்களுடைய நிர்வாக திறமை இல்லை, நிர்வாக திறமை அண்ணன் எடப்பாடி கிட்ட கேட்டு கத்துக்கோங்க. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் வரி வரின்னு குதிரைய, இந்த வரி குதிரையில் இருக்க வரியை கூட எண்ணிடலாம். ஆனா தயவு செய்து நம்ம ஸ்டாலின் போடுற வரிகளை எண்ணவே முடியாது இருப்பான். அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு மோசமா. எதை எடுத்தாலும் விலை உயர்வு. மளிகை சாமான்ல ஏதாச்சும் ஒன்ன சொல்லுங்க, நீ ஏதாச்சும் ஒன்ன குறைச்சிங்களா சொல்லுங்க. இன்னைக்கு தோரம் பருப்பு எடுத்தா விலை, உளுந்த பருப்பு எடுத்தா, அன்றாட பொதுமக்கள் தாய்மார்கள் உபயோகிக்கிற ரேஷன் கடையில கொடுக்கிற பொருளை உன்னால கொடுக்க முடிஞ்சதா? 3 மாசங்க, 3 மாசம் ஆச்சு. பாமாயில், தோரம் பருப்பு, உளுந்த பருப்பு, எந்த பருப்பும் கொடுக்கல. ஆனா டாஸ்மாக்கு எல்லா பருப்பும் போகுது. ஏன்னா திருப்பி ரிட்டர்ன் அந்த பருப்பு அவங்க வீட்டுக்கு வருது. இதுதான் இவருடைய நிலைமை. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அழகா இவர் சொன்ன மாதிரி செகுடங்காதுல ஊதுன சங்காட்ட எதையுமே சொல்ல. அதை விட இந்த கூட்டணியில் இருக்காங்களே, கொஞ்சமாச்சும் மனம் இறங்குங்க. அவங்களுக்கு என்னன்னா, இப்ப கொள்ளையடிச்சு எலெக்ஷன் வர்றப்ப நம்ம ஓட்டுக்கு ஏதாவது சன்மானத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாம். அதுக்கு உதாரணம் விக்கிரவாண்டி. இதுக்கு உதாரணம் விக்கிரவாண்டியில அந்த சூழ்நிலையை நீங்க ஜெயிச்சது. மக்கள் திருப்பி அடிப்பதற்கு நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரியான நேரத்திலே உங்கள் அத்தனை பேரை டெபாசிட் இழக்கும் அளவுக்கு இன்றைக்கு மக்கள் மனநிலை கொதித்து கிடக்கிறது. மக்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் கை வைத்து விட்டீர்கள். தாய்மாருடைய அத்தனை பிரச்சனை, அவர்கள்தான் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள். 3 முறை பட்ஜெட்டை போடுகிறாய், 3 முறை மின்சாரத்தை ஏற்றுகிறாய். அதை விட நான் சட்டமன்றத்தில் ஒண்ணு பேசணும்னு படத்தோடு எடுத்துட்டு போனேன்.
இந்த ஏதாச்சும் ஒரு பஸ்ல நீங்க அரசாங்க பஸ்ல பாருங்க, எந்த இடத்துக்கு போறோம் எந்த ஊருக்கு போகுதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? ஏன் முடியல? பூரா விளம்பரம். இது ஒண்ணுதான் உதாரணம். இந்த விளம்பரத்தில் தான் இவருடைய ஆட்சியும் இருக்கிறது. அந்த விளம்பரத்தினால் அந்த போக்குவரத்து துறை அமைச்சருக்கு மாதம் மாதம் கப்பம் அருமையா வருது. அவரை கேட்டா எடப்பாடி என்னன்னு தெரியாது. ஆகா, இந்த சென்னை மேயரெல்லாம் எங்க பொதுச் செயலாளருக்கு பதில் சொல்றாங்க அம்மா உணவகத்தை பத்தி. உங்களுக்கு மனசாட்சி இல்லை. அம்மா உணவகத்தை வந்தவுடன் 2021 மே மாசம் 7ஆம் தேதி நீ ஆட்சி கட்டில் ஏறியவுடன் எத்தனை அம்மா உணவகத்தை அடித்து நொறுக்கினாய். இன்றைக்கு வலைதளங்களிலே வருகிறதே, அதை விட்டு எடப்பாடி அண்ணனுக்கு பொறாமை அப்படிங்கிறாரு. அது ஒரு அந்த அம்மா என்ன அர்த்தத்துல சொன்னாங்க தெரியல. அந்த அம்மா பாவம் தன்னுடைய கருத்தை சொல்லல, பக்கத்துல இருக்க அமைச்சர் சொல்ல சொல்லியிருக்காரு.
தமிழ் புக்ல தமிழுக்கு தேவையான தமிழே கிடையாது. தமிழ் புக்ல தமிழுக்கு தேவையான தமிழே
ஆமா, அதெல்லாம் படிப்புக்கு. இன்னைக்கு அன்றாட வாழ்க்கைக்கு போவோமா? எந்த பெண்ணாச்சு தனிமையா போக முடியுதா? கொலை கொள்ளை, கல்லூரி வாசலிலே தைரியமாக கஞ்சா விற்கப்படுகிறது, கஞ்சா மிட்டாய் விற்கப்படுகிறது. இதை கேட்பதற்கு வக்கில்லை. அன்று எடுத்த எதுவுமே செய்யாமல் எங்களுடைய ஆட்சி காலத்திலே குட்கா எடுத்துட்டு நீ சட்டமன்றத்தில் கொண்டு வந்தல. இன்னைக்கு தெரு தெருவா வீதி வீதியா கஞ்சா விற்குது இன்னைக்கு. அதனால தாய்மார்கள் தகப்பன்மார்கள் எப்பொழுது நம் பிள்ளைகள் கல்லூரிக்கு போயிட்டு வீடு வந்து சேரும், அதுவும் ஒழுக்கமாக வந்து சேருமா என்று கும்பிடாத தெய்வமும் இல்லை.
கல்வி ஒழுங்கா கொடுத்தாதானே குழந்தைங்க நல்லா
ஆமாமா, கொஞ்சம் இருமா. அந்த அளவுக்கு இன்றைய சூழ்நிலை, இன்றைய சூழ்நிலையில் இந்த ஆட்சி எந்த நிலைமைக்கு போய்கொண்டிருக்கு? ஒன்லி வருமானத்தை நோக்கிதான் செல்லுகிறது. இதை விட என்னன்னு தெரியுங்களா? ஒரு யானை மிதிச்சு ஒரு விவசாயி இருந்தா அவனுக்கு 4 லட்சம், கள்ளச்சாராயத்தை குடிச்சா 10 லட்சங்க. இது எந்த நாட்டிலையும் கொடுக்காதுங்க. பீகார் முதல்வர் அவர் நிதிஷ் அவர்கள் சொன்னார், சாராயம் கள்ளச்சாராயம் அறிந்தவனுக்கு நான் 10 பைசா தரமாட்டேன் என்று வீரவசனம் பேசினார். அதை செயல்படுத்தினார். நீ 10 பைசா தராம 10 லட்சத்தை தர்ற, ஊக்குவிக்கிற அந்த தொழிலை நீ ஊக்குவிக்க. சாராயம், டாஸ்மார்க் இதைத்தான் திமுக அரசு விடியலை தந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எத்தனை கணவன்மார்கள் அதுக்கு அடிமையாகி எத்தனை தினசரி பேப்பரையும் டிவி எடுத்தால் கணவன் மனைவியை கொடுமைப்படுத்தி அந்த மனைவி குழந்தையோடு தற்கொலை பண்ணுகிறார். கொஞ்சமாய் உங்கள் கண்ணும் காது கேட்பதில்லையா? இல்லை தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா? இந்த பணம் என்ன செஞ்சிடும்? நீ செத்தாலும் 6 அடி தான், நான் செத்தாலும் 6 அடி தான், அந்த தொழிலாளி செத்தாலும் 6 அடி தான். உன் பணத்தை தூக்கி உள்ள வச்சிருவாங்களா? அந்த மக்களுக்கு 10 ஆண்டு காலம் உங்கள் ஆட்சி இல்லாமல் அம்மாவுடைய ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி திருப்பி உன்னிடம் மக்கள் கொடுத்திருக்கார். அப்ப நீ தக்க வைக்கிறதை விட்டு அதை தகர்த்தெறிவதற்குத்தான் இன்றைய முதல்வர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இந்த கோவை மாநகராட்சி எடுத்துக்கோங்க, எந்த ரோடாட்சி நீட்டா இருக்கா? அதை விட என்னன்னு தெரியுமா, பெண்கள் காலையில எந்திரிச்சு வாசல் தெளிப்பாங்க தெரியுங்களா? அது மாதிரி தார வாசல் தெளிச்சிருக்காங்க. இது என் தொகுதியில நான் பார்த்தது, வடவள்ளியில தாரை இப்படி தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளிக்கிறாங்க. என்னன்னு கேட்டேன், சார் இதுக்கு பின்னாடி வெட் மிக்ஸ் போட்டு, ஏயா வெட் மிக்ஸ் போட்டு தான் எல்லாரும் நான் தார் ஊற்றுவாங்கன்னா, இல்லை சார் இது முதல் ஃபிட் ஆகுது. என்னத்தான் ஃபிட் ஆகுதுன்னு எனக்கும் தெரியல. இது வரைக்கும் அது போடல, பில்லு பாஸ் பண்ணியாச்சு. நெடுஞ்சாலைத்துறையில் எடுத்துக்கோங்க, இந்த டேமேஜ் இதுகளுக்கு ரோடு போடுறதுக்கு கான்ட்ராக்ட் விடுவாங்க. அந்த கான்ட்ராக்ட் பூரா அதிகாரி வச்சுருக்கான். தினமலர்ல அழகா பக்கம் பக்கமா எழுதுன விட்டு, ஆனா அதிகாரியை மாத்தினாங்களோ இல்லையா, அந்த கொள்கையை மாத்தல. எப்படி மாத்துவாங்க? அதெல்லாம் மேல கப்பம் போகுது. பாவம் அதிகாரியை நம்ம வருத்தப்படக்கூடாது. அதனால எதை எடுத்தாலும் குற்ற செயல்களுக்குத்தான் இவர்கள் ஊக்குவிக்கிறார்கள் ஒழிய எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இவர்கள் மக்களுக்கான எந்த சேவையும் செய்யல. 521 தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்கல்ல, என்னத்தை நிறைவேற்றினீங்க? சொல்வதைத்தான் செய்வோம், செய்ய சொல்லாததை செய்வோம். இதெல்லாம் சொல்லாதது. மின்சார கட்டணம் உயர்த்துவேன்னு சொல்லலை. நாங்க டாஸ்மார்க்கில் அடிக்கடி விலை உயர்த்துவோம்னு சொல்லலை. கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்சம் செத்தா 10 லட்சம் கொடுப்பேன்னு சொல்லலை. நேத்தம் முந்தாத்த ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், ஒரு மனைவியும் மகனும் சொல்றாங்க இருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப்ல வருது, அம்மா நம்ம அப்பா என்னப்பா டெய்லி தண்ணி எடுத்துட்டு வர, போய் கள்ளக்குறிச்சியில போய் குடிக்க சொல்லுப்பா. ஏன்டா அப்பா நான் இப்படி பண்ற? குடிச்சு இருந்தும் அந்த மனுஷன் ஒன்றும் செய்யல, செத்தா 10 லட்சம் கிடைக்குதுங்க. இப்படி மிமிக்கிரி வர்ற அளவுக்கு இன்றைய ஆட்சி நிலைமை இருக்கிறது. இது நான் சிரிப்புக்கு சொல்ல, கருத்தோட அதை உணர்வுங்கள்.
அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சவனுக்கு நீங்க எதுக்குங்க 10 லட்சம் தரேன்? ஒரு விவசாயி விவசாயம் பண்ணும்போது யானை வந்தா அது மிதிச்சிட்டா அவனுடைய குடும்பம் நட்டாற்றுல நிற்க ஒரு விவசாயியுடைய குடும்பம், அவனுக்கு நீங்க 4 லட்சம் தர்றீங்க. அதே மாதிரி சிறு குறு தொழிலதிபர்களை நசுக்குறீங்க. இன்னைக்கு அவர் அன்பு தம்பி சொன்னார்ல, சிவகுமாரா கரிவரதராஜன் யாரோ சொன்னாங்களே, இன்னைக்கு என்ன சொல்றாரு? மத்திய பிரதேசல இருந்து முதல்வர் வர்றாரு, எங்கடா கெட்டு போயிருக்கு அதை தூக்கிட்டு போலான்னு ஒரு காகம் கழுகு பார்த்துட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு இந்த தொழிலதிபர்களுடைய அனைவரையும் கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், ஊப்பி கொண்டு போறாங்கன்னா அங்க அத்தனை சலுகையும் தர. ஏன் உன்னால தர முடியல? ஏன் இங்க இருக்க மக்கள், நீ இவங்க தொழிலதிபர்கள்லாம் இங்க போயிட்டா இங்க இருக்க மக்கள் என்ன செய்வாங்க? இந்த மக்களுக்கு வாழ்வுரிமை என்ன? அவர்களாச்சும் எப்படியோ கஷ்டப்பட்டு அங்க கொண்டு போய் வச்சிடறாங்கன்னு வைங்க. இங்க இருக்க கூலி தொழிலாளிகளுடைய நிலைமை என்ன?
தமிழையும் தமிழ்நாட்டையும் அழிக்கணும், அதான் நோக்கம்.
ஆகையினால் தயவு செய்து தாய்மார்கள் இங்க அதிகமாக வந்திருக்கிறீங்க. நம்முடைய அன்பு சகோதரர்கள், இந்த ஆட்சி அவல நிலையங்களை நீங்கள் மக்களிடம் கொண்டு சேருங்கள். அப்பொழுதுதான் இந்த விடியா திமுக அரசின் விடியல் சீக்கிரம் வரும். அந்த விடியல் நமது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் வரும் வரும் என்று கூறி இங்கு வந்த அத்தனை பேருக்கும், தாய்மார்களுக்கும், கழக தோழர்கள் அத்தனை பேருக்கும் மாநகர் மாவட்ட கழக சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கோஷத்தை எழுப்புவார்கள். அதிகமான சவுண்டை சத்தம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது.